காணாமற்போனோர் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து பல்வேறு தரப்பினர்களாலும் சர்வதேச ரீதியாக விடுக்கப்பட்ட அழுத்தங்களுக்கு மத்தியில் கடந்த 7 ஆண்டுகளாக அரசாங்கத்தினால் வெவ்வேறு நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன் பொருட்டு முன்னைய அரசாங்கத்தினால் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது.
அந்த ஆணைக்குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் காணாமற் போனோர் தொடர்பான முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் மற்றுமொரு ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழு முன்னிலையில் காணாமற் போனோர் தொடர்பிலான சுமார் 22,000க்கும் அதிகமான முறைப்பாடுகளை காணாமற் போனோரின் உறவுகளும் பாதுகாப்பு பிரிவுகளைச் சேர்ந்தவர்களின் உறவினர்களும் முன்வைத்திருந்தனர். இதன் பிரகாரம் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாவட்ட ரீதியாக பல்வேறு கட்டங்களில் காணாமற் போனோர் தொடர்பிலான சாட்சி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அது தொடர்பான அறிக்கையும் பரிந்துரைகளும் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக காணாமற் போனோர் தொடர்பான அலுவலகம் ஒன்றை பிரதமர் செயலகத்தின் கண்காணிப்பின் கீழ் ஸ்தாபிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதன்படி கடந்த மே மாதம் அளவில் பாராளுமன்றத்திற்கு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அந்த சட்டமூலம் ஆகஸ்ட் மாதத்தில் சபையில் நிறைவேற்றப்பட்டது. அதற்கமைய காணாமற் போனோர் தொடர்பான அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள போதிலும் அதன் செயற்பாடுகள் மந்தகதியில் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. காணாமற் போனோர் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து காணாமற் போனோர் தொடர்பான அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு Newsfirst வினவியது. காணாமற் போனோர் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆணைக்குழு அறிக்கைகள் மற்றும் பரிந்துரைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக அந்த அலுவலகத்தின் உயரதிகாரி ஒருவர் கூறினார். மிக விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான வழிமுறைகள் குறித்தும் ஆராயப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.